<laughs> கல்யாண சம்மந்தமா மருமக வந்து சிந்துக்கிட்ட பேச வந்திருக்கா. என்ன பேசுறான்னு பார்ப்போம்.
நாத்து நாத்து, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன அசையாம கொள்ளாம போனையே பார்த்துக்கிட்டு இருக்கா? போனை கையில வச்சுக்கிட்டே தூங்கிட்டாலோ? நாத்து தூங்கிட்டியா?
அண்ணி சொல்லுங்க நீ, என்ன விஷயம்?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, உன்னை நாத்து நாத்துன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்ன அடக்கமே இல்லாம இருக்க?
இல்லை நீ காதில் ப்ளூடூத் மாட்டிருந்தேன், நீ நான் சவுண்டாக போயிட்டு இருந்துச்சா அதான் ஒன்றுமே கேட்கல நீ.
சரி நாத்து, கொஞ்சம் மரத்தடிக்கு போவோமா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஓகே அண்ணி, இதோ வரேன். என்னாச்சு அண்ணி சொல்லுங்க.
இல்லை நாத்து, உன் கல்யாண விஷயத்தை பத்தி பேசலாம்னு தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். அத்தைக்கும் மாமாவுக்கும் வயசு வேற ஆகிட்டே போகுதுல்ல, அதனால அத்தை ரொம்ப என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க. நாத்து, நீ ஒரே பொண்ணு இல்லையா, கல்யாணம் பண்ணி நல்லா பேரன் பேத்தின்னு பார்க்கணும்னு அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, அதான் நாத்து. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நீ மனசுல யாராவது விரும்பிட்டு இருக்கியா? அப்படி நீ இல்லைன்னு சொன்னீன்னா என்ன காரணத்துக்காக நீ கல்யாணத்தை வேணாம்னு சொல்ற?
என்ன நீ உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? தெரியாத மாதிரி கேட்குறீங்க. என் மனசில் யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, அப்புறம் ஏன் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? அடி பாவி மக்கா, என்கிட்ட என்ன ஏதுன்னு கூட ஒரு அணக்கம் காட்டலையே. என்னாச்சு ஏதாச்சும் நான் பயந்துகிட்டு இருக்கேன். இவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாளா சின்ன பொண்ணு?
என்ன நாத்து இப்படி குண்டை தூக்கி போடுற? எனக்கு என்ன தெரியும்?
அண்ணி, உங்க தம்பி மேல ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
ஈர்ப்பா? அடி பாவி நாத்து, இப்படியே போய் என் மாமியா காரியத்தை சொல்லிடாத, எனக்கு சங்கு தான்.
உன்கிட்ட நான் நல்ல மாமியாரா நடந்ததுக்கு நீ எனக்கு நல்ல காரியம் பண்ணிட்ட சின்ன பொண்ணு. இனிமே நீ என் திருமுகத்தை பாப்ப.
ஈர்ப்புன்னா நீ என்கிட்ட சொல்லவே இல்லை நாத்து. உனக்கு பிடிச்சிருக்கு, நீ அங்க சந்திச்சேன்னு தான் சொன்ன.
ஆமா நீ, ஆமா நான் சந்திச்சேன் தான். உங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இருந்தாலும் சும்மா பயமுறுத்தி பார்க்கலாமேன்னு தான். ரொம்பவே நல்லா பயந்துட்டீங்க நீ.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ விஷயத்துக்கு வா. என் தம்பியவா லவ் பண்ற?
இல்லை நீ, உங்க தம்பி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு தான். ஆனா ஆஃபீஸில் சொன்னேன்ல பிரேமன்னு ஒரு பையன், அவர் மேலே தான் எனக்கு கொஞ்சம் க்ரஷ் அதிகமாக இருக்க நீ.
அடி பாவி நாத்து, இது வீட்டுல சொல்ல வேண்டியதானே?
இல்லை நீ, முதல்ல அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் ஃப்ரெண்ட்லியாக போயிட்டுருக்கு. பார்க்கலாம், மேபி நாளைக்கு லவ் இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட போகலாம்ல, அதனால தான் அண்ணி.
அதெல்லாம் சரி நாத்து, வீட்லயே உனக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க ரெடியா தானே இருக்காங்க.
அது எல்லாம் ஓல்டு ஃபேஷன் அண்ணி. நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் அண்ணனும் லவ் மேரேஜ் தானே, லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் தானே? எனக்கு அந்த மாதிரி மனசுக்கு ஒரு பையனை பிடிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ.
அப்போ அர்ஜுன் இல்லையாவோ மாப்பிள்ள?
இல்லை நீ, அர்ஜுன் தான் என்னை கண்டுக்கவே இல்லையே. பிரேம் அவராக வந்தார், ப்ரப்போஸ் பண்ணார், இப்போ ஃப்ரெண்ட்லியாக போயிட்டுருக்கு. என்ன முடிவுனாலும் அது என் கையில் தான் அண்ணி. படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் ஆசைப்படுற ஆள் உங்களுக்கு கிடைக்கலனா உங்களை ஆசையாக எதிர்பார்க்கிற ஆளுக்கு நீங்கள் ஓகே சொல்லிருங்கன்னு.
ஏன் நாத்து, உனக்கு நான் ஒரு தெளிவான அட்வைஸ் சொல்றேன். அர்ஜுன் கிடைக்கல அப்படின்றதுக்காக நீ வேகமா போய் வாலண்டியரா வர்ற வலையில மாட்டிக்க கூடாது. கவனம், ஜாக்கிரதை.
இல்லை நீ, அப்படிப்பட்ட ஆள் பிரேம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், அவரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணி நான் எதுனாலும் சொல்லுவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரி நாத்து, நீ தெளிவான முடிவுல தானே இருக்க, அதனால இப்போதைக்கு ஒன்றும் பயம் இல்லை. நான் அத்தை கிட்ட கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன்.
ஆமா நீ தப்பி தவறி கூட இந்த பிரேமு பிரேம்ஜின்னு எதையாவது சொல்லி வச்சிடாதீங்க. அவ்வளோதான், நாளைக்கே பிடிச்சி கழுதை மேய்க்கிற வண்டியோ ஆடு மேய்க்கிற வண்டியோ என்னை கட்டி கொடுத்துருவாங்க.
<laughs> சரி நாத்து, வா போலாம். எத்தே எத்தே.
எதே நீங்க சிந்துவோட கல்யாணத்தை குறிச்சு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சிந்துகிட்ட போய் இப்ப நான் பேசிட்டு தாத்தே வர்றேன். அவ என்ன சொல்றான்னா, இப்பதானே ஃபாரின்லாம் போயிட்டு நான் படிச்சுட்டு வந்தேன், கொஞ்ச நாள் நான் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறமா கல்யாணம் அது இதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாத்தே. நம்ம கொஞ்சம் விட்டு பிடிக்கிறதுல தப்பு இல்லையே.
எவ்வளோ நாள் விட்டு பிடிக்கணுமா? உன் தம்பி ஒத்துக்கிற வரைக்குமா?
என்னத்தே சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு எப்படி நீ புரியும்? இந்த வீடு ஏதோ பணக்கார வீடா இருக்கு, மயனை வளைச்சு போட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல கிழவன் கிழவி ரெண்டு பேரும் மண்டையை போட்டுருவாங்க, மிச்சம் இருக்கிறது இந்த நாத்து மட்டும்தான், அவளையும் நம்ம கைக்குள்ள போட்டு தம்பியை வச்சு வளைச்சு பிடிச்சிட்டோம்னா இந்த சொத்து எல்லாம் உன் வீட்டுக்கே வந்துரும்னு தானே பிளான் போடுற.
ஏத்தே, நான் அப்படிலாம் கனவுல கூட நினைச்சது இல்லத்தே. அமாண்டமா பேசாதீங்க தே.
அப்ப நீ பண்றது எல்லாம் சரி, தப்பா சுட்டி காட்டுறான்னா தப்பானவளா? என்னடி இப்படி நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சுதானே இத்தனை நாளா உன்னை நல்லவன் நம்ப வச்ச என்னைய?
அத்தே, நடந்தது என்னன்னா, ஐயோ நாத்து வேற அம்மா கிட்ட எதையும் சொல்லிடாதீங்கன்னு நம்ம கிட்ட சொன்னாலே நம்மளை நம்பி தானே அவ சொல்லியிருக்கா. இதெல்லாம் போய் நான் அத்தை கிட்ட சொன்னேன்னா நாத்துக்கு பண்ற துரோகமாயிருமே. என் மேல அத்தை கோப்படக்கூடாதுன்றதுக்காக நாத்து மாட்டி விட்ட மாதிரி ஆயிடக்கூடாதே.
என்ன கதையை விடலாம்னு யோசிச்சுட்டு இருக்க சின்ன பொண்ணு?
அத்தே, இத்தனை நாளா என்ன நிமிஷத்துக்கு முன்னூறு தடவை மருமகளே மருமகளேன்னு கூப்பிடுவீங்களே அத்தே, இப்ப என்னை சின்ன பொண்ணுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறீங்களே அத்தே.
உன்னைய நான் மருமகளே மருமகளேன்னு மரியாதையை கூப்பிட்டதுனாலதான் இன்னைக்கு நீ என் தலை மேல ஏறி உட்கார்ந்து அம்மியிலையோ ஆட்டுக்கல்லையோ மிளகா அரைக்கிறடி.
ஏத்தே, நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அத்தே. உண்மை ஒரு நாள் உங்களுக்கு புரியும். அன்னைக்கு நீங்க என்னைய மருமகளேன்னு சொல்லுவீங்க. அத்தை கிட்ட இதுக்கு மேல நம்ம பேசணும்னா சண்டையா போக கூட வாய்ப்பு இருக்கு. இதோட நம்ம கிளம்பிடலாம்.
போகிற போக்க பாரு, அப்படியே அமுக்கி சுருட்டி வாயில போட்டுடலாம்னு நினைச்சிருப்பா. எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்றதுனால நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு போறா. இது என் பொம்பளை பிள்ளை சம்பந்தப்பட்ட விஷயம்னு நான் சும்மா விடுறேன் உன்னைய இன்னைக்கு. இதுவே வளர்ந்துச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லைன்னா ஊரை கூப்பிட்டோ பஞ்சாயத்து வச்சு உன்னையும் என் மயனையும் பிரிச்சிருவேண்டி. போகிறா பாரு திமிலங்கடா மாதிரி. இன்னைக்கு சுரேஷ் மட்டும் வீட்டுக்கு வரட்டும், இவளுக்கு இருக்கு.
ஏசப்பா, நான் யாருக்கு என்ன தப்பு செஞ்சேன்? ஏன் எனக்கு இப்படி நடக்கணும்?
ஏ உஷா, அங்க பாருடி சின்ன பொண்ணு தனியா உட்காந்து என்ன பண்றா? ஆமாக்கா, தனியா உட்காந்து சின்ன பொண்ணு என்ன செய்யறா? ஒருவேளை அவளுக்கு சமோசானா ரொம்ப பிடிக்கும், அதை தனியா தான் சாப்பிடுவா எப்பயும். சமோசா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளோ? ஐ, சமோசாவா? சின்ன பொண்ணு நாங்க வந்துட்டோம். எங்க ஒளிச்சு வச்சிருக்க சமோசாவை எடு சின்ன பொண்ணு. என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் இப்படி உட்கார்ந்து அழுகுற? என்ன சொல்ற உஷா, சின்ன பொண்ணாவது அழுகிறதாவது? ஐயே, அட ஆமா, என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் அழுகுற?
கிழட்டு கிளவி இப்படியா மருமகளை பிடிச்சி அழுக வைப்பா?
நாங்க பேசிட்டு இருக்கிறத தப்பா கேட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்டா கேக்கட்டும், அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, நம்ம மேல எந்த தப்பும் இல்லையே. அதுக்காக ஊரை கூப்பிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னா நீ உடனே உட்காந்தா அழுகுவியா? ஆமா, அவ மகளை அடக்கி வைக்க துப்பு இல்ல, அவ யாரா பாய் ஃப்ரெண்டு கிடப்பாங்கன்னு இருக்கா, அதுக்கு நீ என்ன பண்ணுவ சின்ன பொண்ணு?
ஏ வள்ளியக்கா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நாத்து ரொம்ப நல்ல பொண்ணுதான். அவ கேரக்டர்லாம் தப்பு சொல்லவே முடியாது. ஒரு வயசு வேகத்துல இருக்கா, அவ்வளவுதான் தவிர மத்தபடி எதுவும் இல்லக்கா.
பாத்தியா உஷா இந்த சின்ன பொண்ணோட வேலைய? இவளுக்காக நம்ம ரெண்டு பேரும் இங்க கோவப்பட்டு ஆவேசப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவ என்னடான்னா அந்த நாத்துவுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா.
அப்படி இல்ல, எனக்கு ஒண்ணுன்னா நீங்க ரெண்டு பேரும் தானே வர்றீங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் அவ என்கிட்ட இருந்த விதத்தை வச்சு நாத்து ரொம்ப நல்ல பொண்ணுதான்னு நான் சொல்றேன்.
இப்ப நாத்து நல்லவளோ இல்ல கெட்டவளோ அவ எப்படியோ போய் தொலைறாப்போ. உன் மாமியாக்காரி இப்படி பேசுனது சரியே கிடையாது, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமா சின்ன பொண்ணு, இதுல எனக்கு கூட அப்படித்தான் தோணுது.
சரி விடுங்க, எல்லாம் ஒரு நாள் சரியா போயிடும்.
உனக்காக நியாயம் கேட்க யாருமே இல்லைன்ற திமிரில தானே அந்த கிழவி இப்படியெல்லாம் ஆடுறா. வா சின்ன பொண்ணு, நாங்க ரெண்டு பேரும் வர்றோம், உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறோம். ஆமா வா சின்ன பொண்ணு போலாம். என்ன வரமாட்டியோ?
இல்ல குதிரைமுடி, இப்ப வேணாம். இனி எப்பயாவது சண்டை நடந்தா அப்ப பாத்துக்கலாம். ப்ளீஸ்.
இவெல்லாம் சொன்னா கேட்கவே மாட்டாக்கா. வாங்க நம்ம போலாம், பேசுறதே வேஸ்ட் தான்.
இவங்களும் நம்ம நிலைமையை புரிஞ்சுக்காம போறாங்களே.
என்னக்கா கோவப்பட்டு நம்ம போனோம்னா அப்பயாவது வருவா, அவளுக்கு ஒரு நியாயத்தை கேட்கலாம்னு பார்த்தா இப்பயும் வரமாட்டாளேக்கா. அந்த கிளைய வேற சும்மா இருக்காம பஞ்சாயத்து கூட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. சரி உஷா, விட்டு பிடிப்போம், எதுனாலும் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன பொண்ணுக்கு போய் ஆறுதல் மட்டும் சொல்லுவோம். சின்ன பொண்ணு
ஏ உஷா, குதிரைமுடி,
லூசு, நாங்க உன்கிட்ட கோவத்தோட போவோமா என்ன?
எனக்கு தெரியும் நீங்க போனாலும் திரும்ப வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
நாங்க முதல்ல வரும்போது என்ன நினைச்சோம் தெரியுமா சின்ன பொண்ணு?
என்னக்கா?
வள்ளியக்கா நீ என்னமோ தனியா உட்காந்துருக்கியே அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், உனக்கு காலேஜ் டைம்லலாம் சமோசாவை தனியா உட்காந்து சாப்பிடதானே ரொம்ப பிடிக்கும், அதான் சமோசாவை வெட்டிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லி வந்தோம். சமோசால பங்கு கேட்கலான்னு வந்தோம். எப்பயுமே இப்படி சிரிச்சுக்கிட்டே இரு சின்ன பொண்ணு, இதுதான் நல்லா இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, நீ கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டதும் எங்களால தாங்கிக்க முடியல தெரியுமா? எல்லாருக்கும் வருத்தம்னா நீ தான் ஆறுதல் சொல்லுவ. இங்க பாரு சின்ன பொண்ணு, ஓ மாமியாக்காரி ரொம்ப அணக்கம் காட்டுச்சுன்னு வையேன், ஒரே ஒரு பாயசம் தான் போட்டு கொடுத்துட்டு சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன சின்ன பொண்ணு, பாயசத்தை போட்டுருவோமா?
ஏ குதிரைமுடி, அப்படி ஒரு பாயசத்தை போடணும் வைங்க, எதையும் கலக்க வேணாம். நீங்க ஒரு பாயசம் போட்டாலே போதும், என் மாமியா ஆட்டோமேட்டிக்கா பரல வந்தேன்.
சின்ன பொண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்குதா? இது மட்டும் இல்லை, நம்மளோட சின்ன பொண்ணு ஷோல இருக்கிற மற்ற வீடியோஸையும் போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சின்ன பொண்ணு ஷோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம subscribers Suresh, Divya, Deepika, Mani, Gopinath. Hi hi friends, hello, how are you? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க? உங்களோட பேரையும் சொல்லி ஹாய் சொல்லணுமா? மறந்துடாம சின்ன பொண்ணு ஷோ சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பாருங்க. அந்த வீடியோஸில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்கள் பேர் அண்ட் ஊரை கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஹாய் சொல்கிறோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய்.